வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக 2021 தமிழக சட்டமன்ற தேர்தலின் போது திராவிட முன்னேற்றக் கழகம் திமுக அளித்த 500க்கும் மேற்பட்ட தேர்தல் வாக்குறுதிகளின் நிலை என்ன? அந்த வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டனவா அல்லது மக்கள் மறந்து விடுவார்கள் என்று நினைத்து புகார் பெட்டி என்று ஒன்று வைத்து மனுக்களையெல்லாம் வாங்கி அந்த பெட்டியையே அவர்கள் மறந்து விட்டார்களே, அதுபோல தேர்தல் வாக்குறுதிகளையும் மறந்து விட்டார்களா என்பதை நாம் சற்று ஒவ்வொன்றாக பொறுமையாக நிதானமாக அவர்கள் என்ன வார்த்தைகளை அந்த தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார்களோ அதே வார்த்தைகளை அப்படியே அவர்கள் நோக்கி கேட்போம். அவர்கள் ஆளும் தரப்பினர் என்ன பதில் சொல்ல போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம், கேட்போம். ஏழை எளிய மக்களை மட்டுமின்றி தாய்மார்களையும் மட்டுமின்றி மாணவ சமூகத்திற்கும் மாணவ சமுதாயத்திற்கும் பல்வேறு நலத்திட்டங்களை எல்லாம் தாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் கொடுக்க இருப்பதாக வாக்குறுதி கொடுத்தார்கள். திமுகவின் 2021 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் அறிக்கைகளில் 163ஆம் வாக்குறுதி, வாக்குறுதி எண் 163. என்ன வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், தமிழ்நாட்டில் உள்ள அரசு மேல்நிலை பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் பயின்று கொண்டிருக்கின்ற மாணவர்களுக்கு, மாணவ மாணவியருக்கு 4G மற்றும் 5G இணைப்புடன் கூடிய கைக்கணினி டேப் அந்த மாதத்திற்கு 10 GB அளவிற்கு வழங்கப்படும் என்று ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தார்கள். நான் 2021 இன்று வரை மேல்நிலைப் பள்ளிகள் +1 +2 மற்றும் கல்லூரிகளில் பயின்று கொண்டிருக்கின்ற நம் எதிர்காலமாய் இருக்கின்ற மாணவ செல்வங்களை பார்த்து கேட்கின்றேன். அன்பிற்கினிய மாணவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி அமைந்து 44 மாதங்கள் நிறைவுற்றுவிட்டது. உங்களில் எத்தனை பேருக்கு மாதத்திற்கு 10 GB உடன் கூடிய 4G 5G இணைப்புடன் கூடிய கைக்கணினி டேப் வழங்கி இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் கூறுவீர்களா? மாணவ சமுதாயம் தெளிவுற வேண்டாமா? இது தொடர்பாக மாணவர்களை சந்திக்காமல் அவர்களுக்கான இந்த திட்டத்தை அமுல்படுத்தாமல் ஏதேதோ பேசுகிறார்கள், ஏதேதோ செய்கிறார்கள். முன்னாள் தமிழக முதலமைச்சர் கருணாநிதியினுடைய நூற்றாண்டு விழாவிற்காக கவிதை போட்டிகளை நடத்துகிறார்கள், பேச்சு போட்டிகளை நடத்துகிறார்கள். துணை முதலமைச்சர் உதயநிதியினுடைய பிறந்த நாள் விழாக்களை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். மாணவ சமுதாயத்திற்கு நீங்கள் வழங்குவதாக சொன்ன டேப் 5G 4G மற்றும் 5G இணைப்புடன் கூடிய மாதத்திற்கு 10 GB உடன் கூடிய அந்த டேப் வழங்கப்பட்டு விட்டதா? மாணவ சமுதாயம் அறிவுள்ள சமுதாயமாக நாளைய அறிவியலை தன் கைகளில் வைத்திருந்த அந்த மடிக்கணினியை தாயுள்ளத்தோடு வழங்கியவர்தான் நம் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவர்கள் வழியிலே மரியாதைக்குரிய நமது கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுதும் மடிக்கணினி வழங்கப்பட்டது. இன்றைக்கு தமிழக மாணவர்கள், இளைஞர்கள், சாதாரண ஏழை எளிய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் இன்று கணினியிலே வல்லமை மிக்கவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு விலையில்லா மடிக்கணினியை வழங்கி அவர்களை விலைமதிப்பில்லா கல்வியை பெறுகின்ற அந்த வாய்ப்பினை உருவாக்கி தந்த இயக்கம் என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில்தான் மாணவ சமுதாயத்திற்கு அற்புதமான திட்டங்களையும் சட்டங்களையும் வடிவமைத்து கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் மாற்று கருத்து கிடையாது. அது மட்டுமல்ல நண்பர்களே, மாணவர்களே, அருமை இளைஞர்களே, திமுக ஆட்சியில் அனைத்து பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் அரசு பள்ளிகளுக்கு கல்லூரிகளுக்கெல்லாம் வைஃபை இணைப்பு வழங்கப்படும் என்று குறிப்பிட்டிருந்தீர்களே, உங்கள் தேர்தல் அறிக்கை வாக்குறுதி எண் 163 நிறைவேற்றினீர்களா? நிறைவேற்றாத இந்த திமுக மாடல் ஆட்சி வேண்டுமா? மாணவர்கள் நலன் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவரின் நலன் சார்ந்த திட்டங்களையும் சட்டங்களையும் நிறைவேற்றி தந்த புரட்சித் தலைவர் MGR, புரட்சித் தலைவி அம்மா வழியில் வந்த புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆட்சி வேண்டுமா என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகம், அறிவார்ந்த மாணவ சமூகம், அறிவார்ந்த இளைஞர்கள் முடிவெடுக்க வேண்டிய முக்கிய தருணம் இது என்பதை மட்டும் இந்த நேரத்திலே உங்களிடத்திலே வேண்டுகோளாக வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்லட்டும் தமிழ்.